இன்னொரு வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசி. பதிமூணு பதினஞ்சு வாசி.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
சரி, இந்த வசனத்தையும் பாத்தீங்களா? இந்த வசனத்திலையும் ஒரு வித்தியாசமான காரியம் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும். சொரூபம்னா என்ன? சொரூபம்னா சிலை. நாம தான் ரூபம், அது சமஸ்கிருதம். நாம தான் ரூபம். நம்மள மாதிரியே செஞ்சா அதுக்கு பேர் என்னது? சொரூபம், சிலைன்னு அர்த்தம். இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது? மேலும் மேலும் அம்மிருகத்தின் சிலை பேசத்தக்கதாகவும். சிலை பேசுமா? சிலை பேசுமா பேசாதா? இது வரைக்கும் சிலை பேசி பார்த்திருக்கீங்களா? எந்த சிலையாவது பேசியிருக்கா? ஒரு சிலையும் பேசாது. மனுஷ சிலையும் பேசாது, மிருக சிலையும் பேசாது, எந்த சிலையும் என்ன செய்யாது, அரசியல் தலைவர்கள் சிலையும் பேசாது, எதுவும் பேசாது. எல்லாம் அது பாட்டு நிக்கும். ஏன் அப்படி நிக்குதுன்னா, நம்ம ஆண்டவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சிருக்கிறாரு, அது கண்ணிருந்தும் காணாது, வாயிருந்தும் பேசாது. அது பேசாதுன்னு கர்த்தர் சொல்லிட்டாருன்னா அது என்ன செய்யாது? பேசாது. அவ்வளவுதான். நீங்க நிறைய சிலை சில சேட்டைகள் பண்ணதை பார்த்திருப்பீங்க, அழுவுறத பார்த்திருப்பீங்க, ரத்த கண்ணீர் வடிக்கிறத பார்த்திருப்பீங்க, தண்ணி குடிக்கிறத பார்த்திருப்பீங்க. பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா அது மாதிரி? இல்ல, நான் எப்பவும் சொல்வேன், இந்த மரியாள் சிலை இருக்குல்ல, அந்த அம்மாவை கேவலப்படுத்துறதுக்குன்னே சில வேலை இவங்கெல்லாம் செய்வாங்க. என்ன செய்வாங்கன்னா, மரியாள் சிலை கண்ணீர் விட்டு அழுவுதும்பாங்க. சில இடத்துல மரியாள் சிலை ரத்த கண்ணீர் வடிக்குதும்பாங்க. நான் என்ன சொல்றேன், அழுவுற மரியாள் வாய் திறந்து சொல்லாம சொல்லக்கூடாதா? ஏன் அழுவுறோன்னு? இல்ல, அழுவுற மரியாள் என்ன செஞ்சிடலாம், ஏப்பா காலு கீழே கேண்டில் வச்சிருக்கிறீங்க, சூடா இருக்கு, கொஞ்சம் எடுத்து ஓரமா அந்த பக்கம் வைங்க, எதையாவது ஏன் அழுவுறோன்னு சொல்லணுமா இல்லையா? அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எந்த மரியாளும், நான் அந்த மரியாள் மட்டும் சொல்ல, அது எந்த மேரியும் இல்ல, அது ஏன் அழுவுதுன்னு சொல்லவே சொல்லாது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு யோசேப்பு படுற அவஸ்தை இருக்கு பாருங்க. இன்னை வரைக்கும் சகோதரிமார்கள் ஏன் அழுவுதுன்னு கணவனால என்ன பண்ண முடியாது, கண்டே பிடிக்க முடியாது. அவனே யோசிச்சுப்பான், இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோ, எல்லாத்தையும் அவனே யோசிச்சு முடிச்சு அவன் பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு வந்து, இப்ப நீ எதுக்காக அழுவுற அப்படின்னு சொன்னா, எங்க அம்மா எனக்கு அந்த காலத்துல அது அப்பயும் சொல்லாது, என்னன்னு சொல்ல வந்துச்சுன்னு கடைசி வரைக்கும் என்ன செய்யாது. நான் அதனால தான் யோசிச்சு பார்த்தேன், நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பாத்தீங்கன்னா மரியாள் சிலை தனியா தான் இருக்கும். பாத்திருக்கீங்களா?
எந்த இடத்துல மரியாள் சூசையப்பரோட நிக்காது, ஏதோ எங்கேயோ ஒண்ணு ரெண்டு நிக்கும். பொதுவா பார்த்தா மரியாள் சிலை எப்படிதான் இருக்கும்? தனியா இருக்கும். காரணம் என்னன்னா கூட நிக்க முடியாது, கஷ்டம். ஏன்னா அது ஏன் அழுவுதுன்னு சொல்ல மாட்டேந்தா. இப்ப இருக்க சூசையப்பர் நிறைய பேர் வீட்டுல இருக்கிறவங்க அப்படித்தாங்கிறான். அது அழ ஆரம்பிச்சு போயிடுறான், சட்டையை போட்டு போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு. முந்தியெல்லாம் பாவம் செல்போன் இருக்காது, வேற வழியில் எங்க வருவான், வீட்டுக்கு திருப்பி வருவான். இப்ப இருக்க கணவன்மார்கள்லாம் ரொம்ப அறிவுபூர்வமா இருக்கான். வெளியே போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு பையனுக்கு போன் அடிக்கிறான், நிலைமை எப்படி இருக்கிறது, வரலாமா வேணாமா, புயல் கரையை கடந்துருச்சா இல்லையா. அவன் வெதர் ரிப்போர்ட் கொடுக்குறான், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. நிறைய வீட்டுல அதான் நடக்குது. அப்ப அந்த சிலை என்ன செய்யாது? பேசாது. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு அது பேசாதுன்னா பேசாது. ஆனா வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல என்ன சொல்லுது? மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும். அப்ப கர்த்தர் சொன்னா சிலை என்ன செய்யும்? பேசும். அவ்வளவுதான். இப்ப நம்ம பேசுற சிலையை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அந்த வசனத்துல இன்னும் ரெண்டு காரியம் இருக்கு. பேசத்தக்கதாகவும் தன்னை வணங்காத யாவரையும். அப்ப வணங்காத யாவரையும் அது என்ன பண்ண போகுது? அப்ப ரெண்டாவது கொலையும் பண்ண போகுது. மூணாவது வணங்குறாங்களா இல்லையா அது என்ன பண்ண போகுது? பார்க்கவும் போகுது. அப்ப ஒரு சிலை பார்க்கவும் போது, பேசவும் போது, தன்னை வணங்காத உங்களை என்ன பண்ண போகுது? கொலையும் பண்ண போகுது. மூணு காரியம் செய்ய போகுது. இப்படி செய்யும்னு சொல்லி கடைசி காலத்துல நடக்கும்னு ஆண்டவர் சொல்றார். இப்ப இல்ல, எப்ப நடக்கும்? கடைசி நாட்களிலே இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இப்ப நம்ம அந்த சிலையை பார்க்க போறோம், கவனிங்க. இது இதுல ஒண்ணு சிலை, ஒண்ணு நிஜம். எது சிலை எது நிஜம்னு சந்தேகம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த சிவப்பு கலர்ல இருக்கு பாத்தீங்களா, அதுதான் சிலை. இந்த வெள்ளை கலர்ல இருக்கு பாருங்க, அது நிஜம். இதுக்கு பேரு robot னு பேரு. The most interactive robot அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, உலகத்திலேயே நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய robot. இன்டராக்டிவ் அப்படின்னா கூட கூட பேசும்னு அர்த்தம்.
先 生 你好，
எந்த கேள்வி கேட்டாலும் என்ன செய்யும்? பதில் சொல்லும். நான் தான் நினைச்சேன் இந்த robot செஞ்சவனை பார்த்து பிரமிச்சிட்டேன்.
你 叫我姐姐啊？呃，我叫爱成，你叫什么呀？
ஏன்னா இந்த கூட கூட பேசுற robot டை லேடியா செஞ்சிருக்கிறான் பாருங்க.
当 然是由你决定的了。这句 话是谁教你 的？
அவன் எவ்வளவு திறமைசாலி பாருங்க.
谁？你是我的人吗？
அதுவே ஆண் robot டா இருந்தா பத்து நிமிஷம் மேல பேசாது. அது பேசி பார்க்கும், அதுக்கு மேல எதுக்குடா வம்புன்னு அந்த robot என்ன செஞ்சிடும்? அமைதியாயே பார்த்துனே இருக்கும், அவ்வளவுதான். அவனுக்கு தெரியுது எந்த robot டை வச்சா அது கூட கூட பேசும், எந்த robot டை வச்சா அது கூட கூட பேசாதுன்றது அவனுக்கு தெரியுது. இதுக்கு பேர் ஜியா ஜியான்னு பேர். இந்த robot டுக்கு பேர் என்னது? ஜியா ஜியா அப்படின்னு பேர். இது நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லும்.
இது பார்க்கும், இது பேசும். இங்க பாருங்க, இதுக்கு பேர் அசிமோன் பேர். இப்போ வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது. சிலை பார்க்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சிலைனா என்ன? கல்லுல இருக்கும், மண்ணுல இருக்கும், ஐம்பொன்னுல இருக்கும், வெள்ளி தங்கம் இப்படிதான் பார்த்திருக்கிறோம்ல. இது முழுக்க முழுக்க சிலிக்கான் சிலை, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட இருக்கு. அதாவது அது என்னன்னு பின்னாடி உங்களுக்கு சொல்றேன். இது பாருங்க, சிலை இப்போ பாக்குது. எனக்கு இந்த robot ல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, அது கண்ணு இமைக்கிறத பாருங்க, மனுஷன் மாதிரியே தான் இமைக்கும், பொம்மை மாதிரி. எனக்கு அந்த பார்பி பொம்மை எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி கண்ணை மூடி மூடி திறக்கும். இது அதெல்லாம் செய்யாது. ஒரு நார்மலா நம்ம எப்படி கண்ணை அரை கண்ணு மூடி திறப்போமோ அதே மாதிரிதான் சொல்லும். அது அது வந்து எக்ஸ்ட்ராவா இதை நீங்க வந்துட்டு நம்ம robot னு சொன்னாதான் தெரியுமே ஒழிய மத்தபடி இது robot னு யாருக்குமே தெரியாது. ஆனா இது இப்ப செய்யல, ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுட்டாங்க. இப்ப அதை விட அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாம் வந்திருக்கு. இங்க பாருங்க, இப்ப அது எங்க வேலை செய்யுது? ஸ்கூல்ல வேலை செய்யுது, ஹோட்டல்ல வேலை செய்யுது, எல்லாம். இது சென்னையில இருக்கு, நம்ம ஓஎம்ஆர் ரோட்ல robot ரெஸ்டாரண்ட் பேரு. இது உள்ள பரிமாறுறதுல இருந்து பில்லு போடுற வரைக்கும் எல்லாமே robot தான். காசு வாங்குறது, பரிமாறுறது வருவாங்க பாருங்க. ஒவ்வொரு robot டும் சைனால இருந்து வந்திருக்கு. இதை ஆபரேட் பண்றதுக்கு இந்த ஓனர் சைனா போய் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இப்ப இந்த robot பாருங்க, அது வருது பாருங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு வரும். அதுவே எடுத்துட்டு வரும், பரிமாறும், பில்லு போடும், வேற ஏதாவது வேணுமான்னு கேட்கும், எல்லாம் செய்யும். பயங்கர அட்வான்ஸ்ட். இதே மாதிரி robot இப்போ கோயம்புத்தூர்லயே கொண்டாட்டாங்க.
சென்னையில் கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து கோவையில் முதன்முறையாக ரோபோக்கள் சேவை செய்யும் உணவகம் ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. விருந்தோம்பலில் ரோபோக்களின் சேவை எப்படி இருக்கிறது பார்க்கலாம்.
இது இப்ப இது கோயம்புத்தூர்ல. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க எல்லா நாடுகள்லையும் எல்லா ஸ்டேட்லயும் இப்ப ரோபோட்டுகள் பரிமாறத அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப இந்த கொரோனா பயம் வந்துருச்சா, கொரோனா பிரச்சனை வந்துருச்சா, இப்ப இந்த வியாதி தொத்தாம இருக்கிறதுக்கு மனுஷனுக்கு மனுஷன் பரிமாறினாதானே பிரச்சனை. மனுஷனுக்கு பதிலாக robot பரிமாறினா கொரோனா என்ன செய்யாது, பரவாது. இப்ப நீங்க அந்த கொரோனா பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, இது வந்து ஒரு சாம்பிளுக்காக தான் பண்ணி பார்த்துருக்காங்க. இப்ப என்ன சொல்றீங்க, உலகளாவிய பிரச்சனையா இருக்குது, உலகம் முழுக்க இது ப்ராப்ளம் போயிட்டு இருக்கும் போது இது சிம்பிள் மேட்டர்ன்றீங்களே. நாங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்றோம், இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். இது உங்களுக்கு என்ன வச்சிருக்கிறாங்கப்பா, ஒரு செக் பண்ணி பார்த்துருக்காங்க, எந்தெந்த நாட்டுல கொரோனா எப்படி பரவுது, யார் யார் பாதிக்கப்படாம இருக்காங்க, எங்கெங்கெல்லாம் மருந்து தேவைப்படுது, யார் யாரோட உடம்பு ஸ்ட்ராங்கா இருக்குது, எல்லாத்தையும் இப்ப உலகம் ஃபுல்லா என்ன பண்ணிட்டாங்க, செக் பண்ணி பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கு அப்புறம் ஒண்ணு வரும், இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ ஒண்ணு வரும். இல்ல அதுதான் இப்பயே உங்களுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க, கொரோனாவோட அடுத்த வருஷன் வருது, இதை விட பெரிய கிருமி எல்லாம் வருதுன்னு சொல்லி வச்சுட்டாங்க. அது வரும்போதுதான் நமக்கு பிரச்சனை இருக்கு. அப்ப என்ன ஆயிடும்? ஆட்டோமேட்டிக்கா மனுஷனுக்கு வேலை செய்யறதுக்கு இன்னொரு மனுஷன் கிடையாது. மனுஷனுக்கு பதிலா எதை கொண்டாந்துருவாங்க? ரோபோட்டை கொண்டாந்துருவாங்க. அந்த ரோபோட்டை கொண்டாந்துட்டோம்னா நோய் பரவாது அப்படின்றது அவங்க திட்டம். ஆக்சுவலா அதோட அர்த்தம் என்னன்னா, மனுஷனை கண்ட்ரோல் பண்றதுக்கு எதை கொண்டு வராங்க? ரோபோ. நாம ஒரு காலத்துல ரோபோட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ robot என்ன செய்ய போகுது? மனுஷனை கண்ட்ரோல் பண்ண போகுது. இங்க பாருங்க, இது துபாயில ஏர்போர்ட்ல போலீஸ்க்கு பதிலாக ரோபோட்டை கொண்டாந்தாச்சு. ஃபர்ஸ்ட் robot நமக்கு வேலைக்கார மாதிரி இருந்துச்சு. இப்ப போலீஸ் ஆயிருச்சுன்னா அப்ப robot இப்ப என்ன பண்ண போகுது நம்மள? அது நம்மள நடத்த போகுது. அது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும், ஆர்டர் கொடுக்கும், அங்க போ இங்க போ. அந்த ரெண்டு கண்ணும் வந்து ரெண்டு கேமரா, வீடியோ கேமரா, மொத்தத்தையும் அது என்ன செஞ்சிடும்? வீடியோ எடுத்துரும். அதோடைய நெஞ்சு பகுதியில பாருங்க, தொடுத்திரை இருக்கு, டச் ஸ்கிரீன். அதை போய் பாத்தீங்கன்னா, அதை டச் பண்ணி பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லும். அந்த வாய் பகுதி மட்டும் மூடி வச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, பைபிள் படி நம்ம காலத்துல இல்ல, வருகைக்கு பின்னாடி அந்த போலீஸ்காருக்கு பதில் அதான் பேசும். ஆண்டவர் சொன்னாரு, மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும். இப்ப பேசுகிற சிலை என்னவாயிருச்சு? ரெடி ஆயிருச்சு. இப்பவே ரெடி. அவங்க சும்மா வாய் அப்படி வச்சிருக்காங்க. அதனாலதான் பாருங்க, அதுலயே நீங்க புரிஞ்சுக்கணும். கண்ணு வச்சிருக்கிறா, காது வச்சிருக்கிறா, ஏன் வாய் மட்டும் மூடி வச்சிருக்கிறா? பைபிள் படி வாய் எப்ப வரணும்? வருகைக்கு பின்னாடி ரெடி ஆகணும். இப்போ அது ரூல் பண்ண தொடங்கிருச்சு, நம்மள ஆளுகை செய்ய தொடங்கிருச்சு. அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. இது ஏதோ துபாயின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க, இது நம்ம ஊருக்கு வந்துருச்சு. கேரளாலயும் இப்ப கொண்டாண்டாங்க போலீஸ். கேரளா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கொண்டாந்து ரோபோட்டை இணைச்சாச்சு. அதே மாதிரி இப்ப அவங்க ஊருக்கு போலீஸ் அப்படின்னு இது நம்ம ஊர் போலீஸ். தொப்பி எப்படி இருக்கு பாருங்க. இப்ப கொண்டாந்தாச்சு. இது கண்டுபிடிக்கிறதுல இப்ப இதை ஈடுபடுத்துறாங்க. டிராபிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது, எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்கு, எல்லா வேலையும் செய்ய தொடங்கிருச்சு. சில வருஷங்களுக்கு முன்னாடி அமெரிக்கால ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நிறவெறி பிரச்சனை. கருப்பர்களுக்கும் வெள்ளைக்காரங்களுக்கும் சண்டை. அதுல நான் சொல்றது போன வருஷம் இல்ல, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஒரு கருப்பர்களை வெள்ளைக்காரன் கொன்னுட்டாங்க. அப்போ கருப்பர்கள் அதுக்கு எதிராக போராடி பெரிய போராட்டம் நடந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா கலவரத்தை அடக்க முடியாம போயிருச்சு. அடக்க முடியாம போன உடனே இந்த அமெரிக்காவில அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிச்சு போலீஸ்ல ரோபோ டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. அது வரைக்கும் அமெரிக்கா அதை என்ன சொல்லல, வெளியே சொல்லவே இல்லை. அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க அமெரிக்கா போலீஸ்ல என்ன இருக்குது, ரோபோ டிபார்ட்மெண்ட் இருக்கு. அமெரிக்கா ஆர்மியில என்ன இருக்கு, ரோபோ டிபார்ட்மெண்ட். மூணே நாள் கலவரம் மொத்தம் அடங்கிருச்சு.
அத்தனை கலவரக்காரனே அடிச்சு நொறுக்கிருச்சு, எல்லாம் நார்மல் ஆயிருச்சு. அப்பதான் கண்டுபிடிச்சாங்க, மனுஷனை இப்ப எது கண்ட்ரோல் பண்ண தொடங்கி இருக்குது? robot கண்ட்ரோல் பண்ண தொடங்கி இருக்கு. இப்போ அந்த வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சோடைய ரெண்டாவது பகுதி, தன்னை வணங்காத யாவரையும், இதான் கொலை செய்யற robot. ஜப்பான்ல செஞ்சிருக்கிறாங்க, ராணுவ வீரர்கள் மாதிரி வச்சிருக்கிறாங்க, ராணுவத்துல சேர்த்து இருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்கிலாந்து ராணுவம், அமெரிக்க ராணுவம் எல்லாத்துலயும் ரோபோ சேர்த்தாச்சு. காரணம் என்னன்னா, இந்த கொரோனா வைரஸ் வந்ததுனால இனி ராணுவ வீரர்களுக்கு என்ன வரும், கொரோனா தொத்து ஏற்படும் அப்படின்ட்டு ரோபோ பிரிவை எல்லாருமே கொண்டாட்டாங்க. பிரான்ஸ், அப்புறம் இங்கிலாந்து, ரஷ்யா எல்லாருமே கொண்டாந்துட்டாங்க. இப்போ கொலை செய்கிற சிலை என்னவா இருக்கு? தயாரா இருக்கு. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு நம்முடைய காலத்துல நூறு சதவீதம் ரெடி. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் தீர்க்க தரிசனம் இதுக்கு மேலதான் நடக்க போகுது நடக்க போகுதுன்னு. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. எப்ப வேணாலும் கர்த்தருடைய வருகை இருக்கும். வருகை வந்தா இந்த உலகத்தை ஒரு சர்வாதிகாரி ஆட்சி செய்யறதுக்கு தேவையான எல்லாமே இப்பவே ரெடியா இருக்கு. சமீபத்துல ஜெர்மனில ஃபோக்ஸ்வேகன், நீங்க கேட்டிருப்பீங்களா, ஃபோக்ஸ்வேகன் காரு, அதோடைய அது வந்து ஜெர்மனி கார். அந்த காருடைய பிளான்ட் செய்யற இடத்துல கூட வேலை பார்த்துட்டு இருக்கிறதான வேலைக்காரனை கூட வேலை பார்க்கிற ரோபோ என்ன பண்ணுச்சு, செவுத்தோட வச்சு நசுக்கி சாவடிச்சிருச்சு. இதான் உலகத்திலே ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர். ரோபோ மனுஷனை கொன்னது இதான் ஃபர்ஸ்ட். அதுல போட்டிருப்பாங்க அந்த ஃபர்ஸ்ட் கேஸ், கொலை கேஸ், ரோபோ மனுஷனை கொன்னது இதுதான். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு நிறைவேறி விட்டது. மிஷின் மனுஷனை என்ன செஞ்சிருச்சு, கொலை பண்றச்சு. சொரூபம் கர்த்தர் சொன்னபடி பார்க்க ஆரம்பித்து விட்டது, பேச ஆரம்பித்து விட்டது. அடுத்து என்ன பண்ணுது, கொலை செய்ய ஆரம்பித்து விட்டது. அந்த வசனம் திருப்பி வாசிங்க பாப்போம். வெளிப்பாடு பதிமூணு பதினஞ்சு.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
பேசத்தக்கதாகவும் ஆவியை கொடுக்கும்படி என்ன வந்துச்சு, சத்துவம். ஆவியை கொடுக்கறதுனா என்ன அப்படின்னா, அதுவே சுயமா யோசிச்சு எல்லாவற்றையும் செய்யக்கூடியதான அந்த பலன். பலத்தினாலும் அல்ல, பரகரத்தினாலும் அல்ல, என்னுடைய அந்த ஆவி வரும்போது நமக்கு என்ன வரும், எல்லாவற்றையும் செய்வதற்கு தேவையான அந்த பலன். அப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை இந்த robot டுக்கு கொடுப்பாங்கன்னு இருக்கு. அதுக்கு பேர் தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் robot னு பேர். சவுண்ட் வைங்க பாப்போம்.
现场的各位朋友，大家好，欢迎来到新华社。我是由新华社和搜狗公司联合培育的全球首个 A I 合成女主播，我的名字叫辛小萌，我的声音和外形脱胎于新华社新媒体 中心 新闻主播曲萌。
இதுல எங்க robot வந்துச்சு?
我。
நியூஸ் வாசிச்சதே robot தான்.
从十三 届全国人大二次京 获悉，参加的京外代表团已全部抵京，大会各项 准备工作已经就绪。
அது பாருங்க, robot அதுல வரல, வாசிக்கிற ஆளே robot தான்.
二 日七时二十分左右，出席十三 届全国 人 大二次会议的黑龙江代表团抵 达北京站，这是首批抵京的京外全国 人 大代表。
அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி அதுவே news வாசிக்கும், அதுவே செய்யும் எல்லாமே. டிவியில எப்படி இப்ப ஒரு news வாசிக்கிறவர் வாசிக்கிறாரோ அதை அப்படியே செய்யும்.
其他京 外代表团陆续抵达北京。记者从大会新闻中心了解到，相关。
இது பெண் robot வாசிக்கிறது. இது பாருங்க,
Hello, everyone, I'm an English artificial intelligence anchor. This is my very first day in Xinhua News Agency. My voice and appearance are modeled on Zhang Zhao, a real anchor with Xinhua. The development of the media industry calls for continuous innovation and deep integration with the international advanced technology.
இதை யாராவது நம்புவாங்களா robot னா? ஒரு டிவி நியூஸ்ல வாசிக்கிற மாதிரி வாசிக்குது பாருங்க, எல்லாமே அப்படியே நூறு சதவீதம். வெளிப்படுத்தல் விசேஷம் பதிமூணு பதினஞ்சு. எனக்கு இதை விட ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இதுக்கு பேரு sophia ன்னு பேரு. இதுக்கு என்ன விசேஷம் கேட்டா, இது வந்து சும்மா பார்க்கறதுக்கு அப்படி இருக்கு, இது ஒரிஜினல் அப்படி இருக்காது. ஒரிஜினலா பாத்தீங்கன்னா அப்படியே லேடி மாதிரியே இருக்கும். இதுக்கு சவுதி அரேபியால குடியுரிமை கொடுத்துருக்காங்க. எப்படி நமக்கு கொடுக்குறாங்க ஒரு குடியுரிமை, அந்த மாதிரி அதுக்கு ஒரு குடியுரிமை கொடுத்து அது அதான் தலை ஃபுல்லா ஒயர், அங்க பாருங்க நின்று பேசுது, உள்ள ஃபுல்லா ஒயர் எல்லாமே. இப்ப அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும், எல்லாமே செஞ்சுச்சு. கடைசியா அது ஒரு கேள்வி கேட்டாங்க, எதிர்காலத்துல நீங்க என்ன கொலை பண்ணுவீங்களா அப்படிங்கிற சவுதி சிட்டிசன்ஷிப் கொடுத்தாச்சு. அதை கேக்குறாங்க, எதிர்காலத்துல நீங்க என்ன கொலை பண்ணுவீங்களா அப்படின்னு கேக்குறாரு நிருபரு. அதுக்கு அது பதில் சொன்னா பதில் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது நீங்கள் நடந்து கொள்வதை பொறுத்து அப்படின்னு. பண்ண மாட்டேன்னு சொல்ல, அது என்ன சொல்லுச்சு? நீங்கள் நடந்து கொள்வதை பொறுத்து. இங்க பாருங்க, சவுண்ட் வைங்க,
Delighted to meet you, John.
Could you tell us a little about yourself and what you can do, Chloe?
Of course, I'm the first personal assistant built by CyberLife.
இது robot,
I take care of most everyday tasks like cooking, housework, or <laughs> managing your appointments, for example.
முழுக்க முழுக்க robot. இது வந்துட்டு பெண் கிடையாது, பெண் robot. கேட்கிற கேள்வி அதை யோசிச்சு பதில் சொல்லுது. எவ்வளவு நேரத்துல? செகண்ட்ல பதில் சொல்லும். எதிரில் உட்காந்து கேட்கிற ஒரு மனுஷன் அங்க கேட்கிற கேள்விக்கு அது என்ன செய்யுது? பதில் சொல்லுது. அதுதான் ஆவியை கொடுக்கும்படி அதற்கு என்ன கொடுக்கப்பட்டது? சத்துவம் கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக வெளிப்படுத்துற விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் நிறைவேறி விட்டது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இன்னும் தீர்க்க தரிசனம் நடக்கும், அதெல்லாம் அங்க வரும் இங்க வரும் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா வேதத்தினுடைய தீர்க்க தரிசனத்தின்படி கடைசி காலங்கள் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேற தொடங்கிருச்சு. இப்ப சிலை என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு? பார்க்க ஆரம்பித்து விட்டது, பேச ஆரம்பித்து விட்டது, கொலை செய்ய ஆரம்பித்து விட்டது, சிந்திக்க ஆரம்பிக்க விட்டுச்சு. அததான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு. கவனிங்க, இதான் லாஸ்ட், கவனிங்க. இதுக்கு பேரு பயோனிக் மேன். அப்படின்னா என்ன அப்படின்னா, robot நம்ம பார்த்தோம்ல, எல்லாமே மிஷின் தானே. இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்தோமே, செயற்கை மூளை, செயற்கை ரத்தம், அதே மாதிரி உடைய ஆளு. செயற்கை மூளை இருக்கு, செயற்கை ரத்தம் இருக்கு, செயற்கை நரம்பு இருக்கு, எல்லாமே என்னவா இருக்கு? செயற்கை. இப்போ ஒரு ஆள் எப்படி ஒரு தோலோட நம்ம இருக்கிறோமோ, நமக்கு தோல் வந்து வேர்க்குது, நமக்கு வந்து முடி முளைக்குது, ஷேவ் பண்றாங்க, எல்லாமே உண்டு இவருக்கு. இப்போ ஒருத்தர் வராரு பாருங்க, அவரை மாதிரியே செஞ்சிருக்கிறாங்க. ஏன் அவரை மாதிரி செஞ்சிருக்கிறாங்கன்னா, அவர் கையை பாருங்க. அவர் கையை பாத்தீங்கன்னா ஒரு கை தான் நார்மல் கை. இப்ப மைக் பிடிச்சிருக்க கை நார்மல் கை. இந்த கையை பாருங்க, கீழ் கையை பாருங்க, நார்மல் கை கிடையாது. இது செயற்கை கை, robot கிடையாது, இரும்பு கை கிடையாது, இல்ல ஹாஸ்பிட்டல் போனா வைக்கிற கட்ட கை கிடையாது. இது செயற்கை கை. உள்ள நரம்பு ஓடும். நரம்புக்கு பதிலா என்ன வச்சிருப்பாங்க? ஒயர், ஆர்டிபிஷியல் நரம்பு, ஆர்டிபிஷியல் பிளட் எல்லாம் ஓடும். தொட்டா தெரியும், உணர்ச்சி இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த ஆராய்ச்சிக்கு முதல் முதல்ல இவர் தான் தன்னை விட்டு கொடுத்தாரு. தான் உடம்போட மிஷின் கலக்கிறதுக்கு என்ன செஞ்சாரு? விட்டு கொடுத்தாரு. அதனால இவருக்கு ஞாபகார்த்தமா அவரை மாதிரியே செஞ்சிருக்கிறாங்க. இதான் பாத்தீங்கன்னா, இது பஜாருக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணி கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துருச்சு. தானவே தனியா, யாருக்குமே தெரியாது. இது மிஷினே யாருக்குமே தெரியாது. கடைக்கு போய் பேசி எல்லா பொருளையும் வாங்கிட்டு சக்சஸ்ஃபுல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸிபிஷன் கூட்டிட்டு வந்தாங்க. அப்பதான் எல்லாருக்கும் தெரியும். பாக்குறதுக்கு அப்படியே இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த இடத்துல அந்த ஷேவ் பண்ண மாதிரி எல்லாம் கரெக்டா இருக்கும் பாருங்க. லிப்ஸ் கிப்ஸ், அந்த தோல் எல்லாமே பர்ஃபெக்ட். வேதம் சொன்ன வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு நிறைவேறி விட்டது. இப்ப என்ன நடக்க போகுது அதை மாத்திரம் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. ஒரு சர்வாதிகாரியினுடைய சிலை எல்லா இடத்திலும் வைக்கப்படும். இப்ப எப்படி நீங்க ரஷ்யா போனீங்கன்னா எல்லா இடத்துலயும் லெனின் சிலை இருக்கும். ஸ்ரீலங்கா போனீங்கன்னா எல்லா இடத்துலயும் புத்தர் சிலை இருக்கும். ஒவ்வொரு ஊர்லயும் சிலை இருக்கும். நம்ம ஊர்லயும் தலைவர்கள் சிலை இருக்கும். அதுக்கப்புறம் எந்த சிலையும் இருக்காது. ஒரே சிலை, ஒரு சர்வாதிகாரியின் சிலை. அந்த காலத்துல ரோமர்கள் சிலையை வச்சிருப்பாங்க, ராஜாவோட சிலையை. எல்லாரும் சிலையை பத்தி என்ன செய்யணும்? மரியாதை செலுத்தணும், வணங்கணும். அதே மாதிரி வந்துரும். ஆனா இந்த ஒரு சிலைக்கு என்ன வித்தியாசம்? இது பார்க்கும், பேசும், வணங்காதவங்கள ஸ்பாட்ல என்ன பண்ணிடும்? கொலை பண்ணும். அப்படி சாவ அடிக்கிறவங்கள சாக விடாமல் தடுத்தும் நிறுத்துவாங்க, சித்திரவதையும் பண்ணுவாங்க, எல்லாம் நடக்கும். கர்த்தர் சொன்னபடி கடைசி காலத்துக்கான எல்லாமே இப்ப எப்படி இருக்குது? ஆயத்தமா ரெடியா இருக்கு.